நீ இங்கு வந்த நேரம் சொந்தம் எல்லாம் தூரம்.
எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் தென்னிந்திய மொழி திரைப்படங்களில் அம்மா கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமானவர். ஜெயபாரதி இயக்கத்தில் வெளியான குடிசை என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இப்படத்தில் இவருடைய நடிப்பை பார்த்து வியந்து போன விசு அவருடைய நாடகங்களில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தார். இதைத் தொடர்ந்து விசுவின் குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறு, சம்சாரம் அது மின்சாரம் போன்ற படங்களில் நடித்தார். இந்த நிலையில் சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் நடித்த கமலா காமேஷ் இறந்துவிட்டதாக அனைத்து ஊடகங்களிலும் செய்திகள் வெளியான நிலையில் இது குறித்து அவரது மகள் விளக்கம் அளித்துள்ளார். தன்னுடைய அம்மா கமலா காமேஷ் தற்போது நலமாக இருப்பதாகவும் உமா ரியாஸ் கான் தெரிவித்துள்ளார். அதே நேரம் எனது கணவர் ரியாஸ் கானின் அம்மா, அதாவது என் மாமியார் ரசிதா பானு எழுபத்தி இரண்டு வயதில் உடல்நல பிரச்சனைகளில் இருந்ததால் இறந்து விட்டார் என தெரிவித்துள்ளார்.
எங்கள் அம்மா கமலா காமேஷ் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க இருக்காங்க. தவறான நியூஸை வந்து கொடுக்க வேண்டாம், ஆஹ் எழுத வேண்டாம்னு நான் கேட்டுக்கிறேன்.